தாம்பரத்துக்குள்ள சேலையூரில் பாலன் நாயர்னு இருக்கார், இப்பவும் இருக்கார். அவர் சொன்னார், என்னோட தாயார் மணிமேகலை வந்து சில வருடங்களுக்கு முன்பு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. நான் போய் அவரை போய் பார்த்தேன். அம்மாவோட ஜாதகத்தையும் கொடுத்து என்னோட ஜாதகத்தையும் கொடுத்து அப்போல்லோ மருத்துவமனையில் மூக்கில், தொண்டையில், நெஞ்சில் எல்லாத்துலேயும் குழாய் போட்டு டியூப் போட்டு ஐசியூவில் ரொம்ப கவலைக்கிடமாக இருக்காங்க.
டியூப்.
ரவி சார், அம்மா பிழைச்சிருவாங்க அப்படின்னு நம்பிக்கையே இல்லை. நான் எழுதி கொடுத்தா நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு பேப்பர் பேனா நான் தரேன் இந்தாங்கன்னு சொல்லி பேப்பர் பேனா எங்கிட்ட கொடுத்து, இந்த தேதியில் ஐசியூலேருந்து அப்போல்லோ அறைக்கு வருவாங்க, அறையிலேருந்து இந்த தேதியில் வீட்டுக்கு வருவாங்க, அதன் பிறகு 2.5 ஆண்டுகள் நலமாக இருப்பாங்கன்னு சொன்னார். அந்த குறித்த தேதி நான் குறித்தேன், அவர் சொல்லி அப்படியே நடந்தது.
அடாடா. ம்.
அதாவது எங்கேயோ கிரகங்கள் இருக்குது, என்னவோ இருக்குது, சும்மா அதெல்லாம் அம்பக்கு பித்தலாட்டம் சொல்லுகின்றவர்களுக்கு நான் ஒரு சவால் விடுறேன். ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு எங்கெல்லாம் கொண்டு வந்தால் அவர்களுக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கு நான் ரெடி. அதே போல் அவங்க வீட்டுக்கும் வந்து நலமாக இருந்து அப்புறம் தான் காலமானாங்க. இது ரொம்ப ரொம்ப ஆச்சரியம்.